Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், தமிழ் தலைவாஸ் தான் தோத்துட்டாங்க தான், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான் டக்குன்னு பேசி முடிச்சிடணும். ஆமாம், ஆல்ரெடி டபுள் டெல்லி என்ன சொன்னாங்கன்னு போட்டுட்டான். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நல்லா கிளியர் அண்ட் கிளியர் கட்டாக பேசினார் அவர். கோச் ஆகட்டும், நவீன் எக்ஸ்பிரஸ் தான் வந்திருந்தார். எனிவேஸ் ரைட், நம்ம கோச் என்ன பண்ண, எப்போதும் யாரோ ஒருத்தர் கூட்டின்னு வருவார். போன மேட்ச் சாயல் குலியா வந்தார், அதுக்கு முன்னாடி சச்சின் வந்தார், இன்றைக்கி நிதிஷை கூப்பிட்டு வந்தார். நிதிஷ், ஆமாம், அவர் வந்தார். என்ன தோத்துட்டாங்க, என்ன பண்ணுறது? ரைட், நிதிஷ் என்ன கேட்டாங்கன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், அப்புறமா மற்றதை பற்றி பார்த்துக்கலாம். அண்ட் இன்றைக்கி மேட்சை பற்றி என்னப்பா நினைக்கிறேன் நிதிஷ் சொல்லு அப்படின்னு சொன்னார். மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது, ஸ்டார்டிங்கில் இருந்த ஸ்கோர் ஈக்குவலாக இருந்தது ஆஃப் டைம் வரைக்கும். இந்த ஒரு சூப்பர் ரைடு எடுத்துட்டார், அதனால தான் நாங்கள் தோத்தோம். எவ்வளோ எஃபர்ட் போட்டோம், பட் எங்களால் ஜெயிக்க முடியல, வருத்தமாக இருக்குது அப்படின்னாரு. இவ்வளோ தான் ஒரே கேள்வி, நவுத்திருங்க அவரை. இப்போ கோச்சுக்கு வந்துடுவோம். கோச்சில் இன்ஃபேக்ட் 10 நிமிஷம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் 8 நிமிஷம் அவங்க தான் பேசுகிறாங்க. டபங் டெல்லி தமிழ் தலைவர் 2 நிமிஷம் தான் பேசுனாங்க. சரியான கேள்விகளும் அவங்க கேட்கல ஜேர்னலிஸ்ட்டு, என்ன பண்ணுறது? எனிவே, கேட்ட கேள்விகளுக்கு மட்டும் அவர் என்ன சொன்னார்னு நான் சொல்லிடுறேன். கோச்சை கேட்டாங்க, கோச் மேட்ச் நல்லா தானே போயிட்டு இருந்தது, நவீன் வந்து சர்ப்ரைஸ் கொடுத்துட்டாரு பேருக்கு, உங்களுக்கு கேமை சேஞ்ச் பண்ணி விட்டார், அதை பற்றி என்ன நினைக்கிறேன் உங்கள் தாட்ஸ் அப்படி பதில் சொன்னார். எஸ், ஃபர்ஸ்ட் ஹாஃப் டிஃபென்ஸ் अच्छा खेला, ऑफेंस भी अच्छा खेला, दोनों डिपार्टमेंट अच्छा खेला. सेकेंड हाफ में बहुत गलती किया, दोनों राइडर और डिफेंस भी गलती किया, और नवीन एक्सप्रेस 4 पॉइंट बहुत बड़ा गलती हो गया அப்படின்ட்டார். ரைட், அதான் first half defence and offence ரொம்ப ரெண்டு டிபார்ட்மெண்ட்டும் ரொம்ப நல்லா பண்ணாங்க. செகண்ட் ஹாஃபில் நாங்கள் நிறைய மிஸ்டேக் பண்ணோம். அதுவும் இல்லாமல் நவீன் எக்ஸ்பிரஸ் வந்து அந்த 4 பாயிண்ட் ரைடு எடுத்தது பெரிய மிஸ்டேக் ஆகிடுச்சு எங்களுக்கு அப்படின்னாரு. அதனால தான் தோத்தோன்னு. அண்ட் உங்களோட லாஸ்ட் மேட்ச், உங்களுக்கு கோச்சை கேட்டாங்க, உங்களோட லாஸ்ட் மேட்ச் இது நொய்டா, என்ன மேட்ச்சு சொல்ல விரும்புகிறேன், நொய்டா லேக்லேருந்து என்ன மொமெண்டம் ஏதாவது எடுத்துன்னு போறியா, எனி மெமரிஸ் ஏதாவது மெமரி எடுத்துன்னு போறியா எங்கே இருந்துன்னு கேட்டதுக்கு முன்னாடி ஒருத்தர் கேட்டார். பதில் சொன்னார். அண்ட் எல்லா மேட்சுமே நெக் டு நெக்கு தான் போச்சு, கடைசியில் தான் நாங்கள் வந்து தோத்தோம். அது காரணம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாதது தான். ரைடிங்கும் கம்ப்ளீட்டாக எங்களுக்கு ஃபெயில் ஆகிட்டே இருக்குது. அண்ட் மோர் ஓவர் சச்சின் வேறு ஃபார்மில் இல்லை, அண்ட் நரேந்திர இன்ஜுரி ஆகிடுச்சு, அதனால் டீம் ரொம்ப சஃபர் ஆகுது அப்படின்னு சொன்னார் ஒரு வருத்தத்தோட. அப்புறம் கேட்டாங்க, சச்சின் தான், ஆமாம் சச்சின் ஃபெயில் ஆகிட்டே இருக்காரு, எப்படி அவர் மோட்டிவேட் பண்ண போகிறீங்க இப்போ அப்படின்னு. அண்ட் இல்லை, அவர் அவ்வளோ பெரிய பிளேயர் கண்டிப்பாக ரெடி ஆகிடுவார். அண்ட் ரைடிங் தான் வீக்குன்னு திருப்பி அதே தான் சொன்னார். ரைடிங் எங்களுது வீக்கு டெல்லிக்கு எதிராக அப்படின்னு. எல்லா மேட்சுக்குமே வீக்கு தான், not only Delhi. Coming வீக்கில் நாங்கள் ரைடர் கண்டிப்பாக நல்லா விளையாடணும், நல்லா விளையாடுவாங்கன்னு நினைக்கிறேன்னு கான்ஃபிடென்ட்டாக சொன்னார். அதானே கோச் சொல்ல முடியும். ரைட். அப்புறம் இன்னொன்று கேட்டாங்க, மொயின் சஃபாக்கி அவரோட பர்ஃபார்மன்ஸ் தான் நல்லா இருக்கு, அவரை பற்றி என்ன நினைக்கிறேன், அவரோட சப்போர்ட் எவ்வளோ நல்லா இருக்குது டீமுக்குன்னு கேட்டாங்க. சொன்னார், மொயின் ரொம்ப நல்லா விளையாண்டார், யாராவது ஒருத்தர் அவருக்கு சப்போர்ட் ரைடிங் கொடுத்துருந்தா கூட நாங்கள் இன்னும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருப்போம். அண்ட் முத்துவும் ஒரு மேட்ச் தான் விளையாட முடிஞ்சுது, உடம்பு முடியல அவருக்கு. அப்புறம் விஷாலும் இன்ஜூர்ட் ஆகிட்டாரு. ஸோ இந்த மாதிரி அப்பப்போ நடக்கும்போது இருக்கிற பிளேயரை வச்சு விளையாடும் போது கஷ்டமாக இருக்குது தோக்கும் போது பார்க்க. பட் what to two, எல்லா எஃபர்ட்டு தான் போடுறோம். ப்ராக்டிஸ் ஆகட்டும், டீம் மீட்டிங்கில் ஆகட்டும், எல்லாத்தையும் பல விஷயங்கள் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுறோம். But I am disappointed. Yes, அவங்க முகத்தில் தெரிஞ்சது டிசப்பாயிண்டட்னு. எந்த கோச்சுக்கு தான் வருத்தம் இருக்காது. ஸோ Telugu Titans ஆனால் போன சீசனில் பவன் மேலே போட்டுருவார் பழைய 2.25 கோடி, 2.5 கோடி, 2.5 கோடி, 2.5 கோடின்ட்டு. பட் இவர் யார் மேலேயும் பர்டிகுலராக பதில் சொல்லலை, இது பழி போடலை. பட் ஓவரால் நாங்கள் neck to neck first half நல்லா விளையாடிடுறோம், செகண்ட் ஹாஃபில் விட்டுறோம்னு சொல்கிறாரு. இதுக்காக செகண்ட் ஹாஃப் முதல்ல விளையாட முடியும்? செகண்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃபில் தான் விளையாட முடியும். What to do. On a lighter note, நான் காலங்காலத்தில் ஜோக் அடிக்கிறேனுங்க. இல்லை, எல்லாம் ஒரு கோவமாக சோகமாக இருப்பீங்க. மண்டே வேறு, டே பிகினிங், வீக் பிகினிங், கொஞ்சம் எல்லாம் சந்தோஷமாக இருக்குங்க தான் அப்பப்போ மொக்க ஜோக் அடிக்கிறது. எனிவேஸ், பொறுமை பார்த்த பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.